திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் 148. அடப்பண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார் மடக்கடியாரோடு மந்தனம் கொண்டார் இடப்பக்கமே இறை நொந்தது எங்கு என்றார் கிடக்கப் படுத்தார் கிடந்தொழிந்தாரே. ஒருத்தர் சமைக்கிறதுக்காக வேண்டிய ஜாமானெல்லாம் வாங்கிட்டு வந்து தொண்டை மனைவிட்ட கொடுத்து சமைக்க சொல்கிறாரு. அந்த உணவை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே, சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் தன்னுடைய மனைவியோட சந்தோஷமாக இருக்கும் பொழுதே அவருக்கு உடம்புல இடது பக்கமாக வலிக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறதுக்காக படுத்தாராம். அப்படி படுத்தவர் திரும்பி மீள எந்திரிக்கவே இல்லை, அவருடைய உயிர் அந்த பிரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இப்படிலாம் இருக்கக்கூடிய உயிர், அது நிலையாமல் இருக்கக்கூடிய உயிர், அந்த உயிரோடு இருக்கும்போதே இறைவனை துதித்து வணங்கணும் அப்படிங்கிற தான் சொல்கிறாரு. ஐயடிகள் காடவர் கொண்டு சொல்கிறாரு, வஞ்சியென நுண்ணிடையார் வாழ்த்தடங்கண் நீர் சோர குஞ்சி குரங்கின் மேல் கொண்டிருந்து கஞ்சி அறுத்தொருத்தி கொண்டு வா என்னாமுன் நெஞ்சே திருத்துருத்தியான் பாதம் சேர். அப்படிலாம் இருக்கும் முன்னாடி நம்ம திருத்துருத்தி இறைவனை போய் வணங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.